கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன், சவுக்கு சங்கர் குமுறல்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
காவல்துறையினரை அவதூறாக பேசிய வழக்கில் கைதான சவுக்கு சங்கர் மீண்டும் கஞ்சா, மோசடி உள்ளிட்ட வழக்குகளில் கைதானார். தொடர்ந்து பல்வேறு வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டுள்ளன. பின்னர் அவருக்கு கைகளில் அடிபட்டு காணப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அவர் கோவை சிறையிலிருந்து கோவை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்டார். அங்கு அவருக்கு எக்ஸ்ரே எடுக்கப்பட்டு வலது கையில் மீண்டும் மாவுக்கட்டு போடப்பட்டது. தொடர்ந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சவுக்கு சங்கரை காவல்துறையினர் காவல் வாகனத்தில் ஏற்ற போலீசார் அழைத்து சென்றனர். அப்போது செய்தியாளர்களை பார்த்த சவுக்கு சங்கர், கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன், கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் எனது கையை உடைத்தார் என முழக்கமிட்டார். பின்னர் காவல்துறையினர் அவரை அழைத்து சென்றனர். பரிசோதனையின் பின்பு சவுக்கு சங்கர் கோவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். கோவை போலீசார் அளித்த மனு மீதான விசாரணை இன்று நடைபெறவுள்ளது. காவல்துறையினரை அவதூறாக பேசிய வழக்கில் கைதான சவுக்கு சங்கர் மீண்டும் கஞ்சா, மோசடி உள்ளிட்ட வழக்குகளில் கைதானார். தொடர்ந்து பல்வேறு வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டுள்ளன. பின்னர் அவருக்கு கைகளில் அடிபட்டு காணப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அவர் கோவை சிறையிலிருந்து கோவை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்டார். அங்கு அவருக்கு எக்ஸ்ரே எடுக்கப்பட்டு வலது கையில் மீண்டும் மாவுக்கட்டு போடப்பட்டது. தொடர்ந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சவுக்கு சங்கரை காவல்துறையினர் காவல் வாகனத்தில் ஏற்ற போலீசார் அழைத்து சென்றனர். அப்போது செய்தியாளர்களை பார்த்த சவுக்கு சங்கர், கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன், கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் எனது கையை உடைத்தார் என முழக்கமிட்டார். பின்னர் காவல்துறையினர் அவரை அழைத்து சென்றனர். பரிசோதனையின் பின்பு சவுக்கு சங்கர் கோவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். கோவை போலீசார் அளித்த மனு மீதான விசாரணை இன்று நடைபெறவுள்ளது. காவல்துறையினரை அவதூறாக பேசிய வழக்கில் கைதான சவுக்கு சங்கர் மீண்டும் கஞ்சா, மோசடி உள்ளிட்ட வழக்குகளில் கைதானார். தொடர்ந்து பல்வேறு வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டுள்ளன. பின்னர் அவருக்கு கைகளில் அடிபட்டு காணப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அவர் கோவை சிறையிலிருந்து கோவை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்டார். அங்கு அவருக்கு எக்ஸ்ரே எடுக்கப்பட்டு வலது கையில் மீண்டும் மாவுக்கட்டு போடப்பட்டது. தொடர்ந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சவுக்கு சங்கரை காவல்துறையினர் காவல் வாகனத்தில் ஏற்ற போலீசார் அழைத்து சென்றனர். அப்போது செய்தியாளர்களை பார்த்த சவுக்கு சங்கர், கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன், கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் எனது கையை உடைத்தார் என முழக்கமிட்டார். பின்னர் காவல்துறையினர் அவரை அழைத்து சென்றனர்.
பரிசோதனையின் பின்பு சவுக்கு சங்கர் கோவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். கோவை போலீசார் அளித்த மனு மீதான விசாரணை இன்று நடைபெறவுள்ளது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.